கமலோட நடிப்புல உருவாகியிருக்க விஸ்வரூபம் இரண்டாம் பாக படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் இன்னைக்கு ரிலீஸ் ஆகியிருக்கு. 3 மொழிகளில் இந்த படத்தோட போஸ்டர்கள் ரிலீஸ் ஆகியிருக்கு. கமலோட நடிப்பு, இயக்கம், தயாரிப்புன்னு உருவான விஸ்வரூபம் படம் கடந்த 2013 பல்வேறு பிரச்சனைக்கு இடையில ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் ரசிகர்களுக்கிடையே பெரும் வரவேற்பை பெற்றிருந்துச்சு. இப்போ இரண்டாவது பாகமா உருவாகியிருக்க இந்த படம் முதல் பாகம் வெளிவந்த சில மாசத்திலேயே இந்த இரண்டாம் பாகமும் வெளியாகும்னு அறிவிச்சிருந்தாங்க. ஆனா ஒரு சில காரணத்தால இந்த படம் இன்னும் ரிலீஸ் ஆகாம தள்ளி போயிட்டே இருக்கு. இந்த வருஷத்துல விஸ்வரூபம் இரண்டாம் பாகத்தை வெளியிட இந்த படக்குழு முடிவு செஞ்சிருக்காங்க. அதற்கு முன்னோட்டமா இன்னைக்கு விஸ்வரூபம் இரண்டாம் பாக படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை ரிலீஸ் பண்ண இந்த படக்குழுவினர் திட்டமிட்டு இருந்தாங்க. இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் இன்னைக்கு ஈவினிங் 7 o'clock வெளியாகும்னு அறிவிச்சிருந்தாரு kamal hassan. அதன்படி விஸ்வரூபம் இரண்டாம் பாக படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை 3 மொழிகளில் kamal hassan தன்னோட சோசியல் மீடியால வெளியிட்டிருந்தாரு. அதுல நாட்டையும் நாட்டு மக்களையும் நேசிப்பதாக அந்த போஸ்டர்ல தெரிவிச்சிருந்தாரு. இந்த விஸ்வரூபம் இரண்டாம் பாக படத்துல பூஜா குமாரும் ஆண்ட்ரியாவும் ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க. இரண்டாம் பாக படத்திற்கு ஜிப்ரான் இசையமைத்திருக்கிறார். ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் நிறுவனம் தான் இந்த படத்தை பிரம்மாண்டமாக தயாரித்திருக்கிறது.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.